திமுகவுக்கு நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து டைரக்டா அரசியல் பண்றதுல நிறைய சங்கடம் இருக்கு. திமுக வர்சஸ் என்டிகேன்னு அரசியல் மாறிடும். அவங்களுக்கு அந்த மாதிரி அரசியல் மாறுறதுல ஒரு சிக்கல் இருக்கு. திமுகவை எதிர்த்து ஒருத்தர் அரசியல் பண்றாரு, அவரு ஒரு இண்டிவிஜுவல், அவருக்கு ஒரு கட்சியும் இருக்கு, பட் சீமான் ஒரு இண்டிவிஜுவல் தான். அவர் திமுகவுக்கு எதிர்த்து அரசியல் பண்ணா கம்யூனிஸ்டுகளுக்கு ஏன் கோவம் வருது? ஒரு தனி மனிதனுக்கு எதிராக கம்யூனிஸ்டுகள் எல்லாம் திரும்புறாங்க, திரும்பி அவருக்கு எதிராக போராட்டங்கள் நடத்துறாங்க. நீங்க சோசியல் ப்ராப்ளம்ஸ்க்காக எல்லாம் போராட்டம் நடத்தணும். திமுகவுக்கு மட்டும்தான் என்டிகேவோட பிரச்சனை இருக்கு அப்படின்ற ஒரு தோற்றமும் ஏற்படும், திராவிடர்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றமும் ஏற்படும். இப்ப கம்யூனிஸ்டுகளும் உள்ள வராங்க, மற்ற கட்சிக்காரங்களும் உள்ள வராங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் கூட எல்லாருக்குமே நாம் தமிழர் மேல ஒரு கோபம் இருக்கு அப்படின்ற ஒரு தோற்றத்தையும் ஏற்படுத்தும். ஸோ அதனால அவங்களையும் உள்ள கொண்டு வராங்க. மேபி நீங்க எல்லா இஷ்யூஸையும் கையில எடுத்து போராட்டங்கள்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இஷ்யூவை கையில எடுக்கிறீங்கன்னா நான் புரிஞ்சுக்க முடியும். ஆனா நீங்க மக்கள் பிரச்சனையெல்லாம் பேசாம சீமானுக்கு நீங்க ரோட்டுக்கு வரீங்கன்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்ப நீங்க யாருக்கு வேலை பாக்குறீங்க? முக்கியமா இந்த கட்சிகளுக்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி மேல இருக்கக்கூடிய பெரிய சிக்கலை என்னன்னு நான் சொல்றேன். மாற்றுன்னு சொல்லி உள்ள வந்துகிட்டு அவங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு போய் திமுக கூட போய் சேர்ந்துக்கிட்டாங்க, காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க இன்னைக்கு திமுகவோட. சோ மக்கள் மத்தியில அவங்களுக்கு அந்த மரியாதை இப்ப கம்மியாகுது. திமுகவோட அதிமுகவோட சேர்ந்து இருக்கக்கூடிய சின்ன கட்சிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நாம் தமிழர் கட்சியை பார்த்தா ஒரு அச்சுறுத்தலா தான் தெரியும். என்டிகே எதிர்த்து ஒரு கருத்தியல் ரீதியான ஒரு பிரச்சாரம் நடத்தணும். டிவியில, மேடைகள்ல, யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் நல்லா ஸ்ட்ராங்கா பேசுறதுக்கு நிறைய ஆட்கள் வேணும். அதுக்கான ஆட்களும் அவங்க கிட்ட இல்லைன்னு தோணுது. ஓவராலா டெஃபினட்டா நான் பார்த்த அளவுல திராவிட கட்சிகள் பலவீனப்பட்டுட்டு தான் இருக்காங்க தமிழ்நாட்டுல. இன்ஃபேக்ட் இன்னைக்கு திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி தோணுவதற்கான அந்த தோற்றம் இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, எதிர்கட்சி அதிமுக பலவீனமா இருக்காங்க, திமுக கூட்டணி கட்சிகள் பலவீனமா இருக்காங்க, மீடியா பலவீனமா இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் பலவீனமா இருக்கும்போது திமுக பலமா இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் ஏற்படுது.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் தேவதாஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சில நாட்களாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் வர்சஸ் கம்யூனிஸ்ட்னு ஒரு போரே வந்து போயிட்டு இருக்கு. நாம் தமிழர் வந்து கொச்சையாக வந்து கம்யூனிஸ்ட் விமர்சிச்சிருக்காங்க. அதை பின் சீமான் அவர்கள் கருத்தியல் ரீதியாக கேள்வி கேட்கும்போது அதற்கு பதிலளிக்காம சீமான் அவர்களை வந்து இழிவுபடுத்தும் விதமாக தான் பேசியிருக்காங்க. இதன் பின்னணி என்ன சார்?
அதான் இப்ப ஒரு விஷயம் என்னன்னா, சீமான் அவர்கள் மேல நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. அவரு செக்ஷுவல் அபியூஸ் பண்ணியிருக்கார் அப்படின்ற மாதிரிலாம் குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கு. இது சட்ட ரீதியா என்ன செய்யணுமோ அதை செய்யட்டும், அதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் ஒரு குற்றவாளியா இருந்தா அரெஸ்ட் பண்ணுங்க, நிரபராதியா இருந்தா நிரபராதின்னு சொல்லிட்டு போங்க, அதுல எந்த சிக்கலும் கிடையாது. அதை தாண்டி இப்ப இங்க நிறைய அரசியலும் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம சொசைட்டில நிறைய பிரச்சனைகள் இருக்கு, முதலாளித்துவத்தால நிறைய பாதிப்புகள்லாம் ஏற்படுது. அந்த பாதிப்புகள் எல்லாம் சரி செய்யறதுக்காக, மாற்றம் ஏற்படுத்துவதற்காக தான் கம்யூனிஸ்ட் கட்சின்ற ஒரு கட்சி இருக்கு, கம்யூனிசம்ன்ற ஒரு சித்தாந்தம் இருக்கு. அப்போ உங்க வேலை என்னன்னா, சொசைட்டில அநியாயம் நடக்கும்போது அதெல்லாம் தட்டி கேட்கறது தான் ஒரு கம்யூனிஸ்டோட வேலை, ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியோட வேலை. இந்த 4 வருஷமா எத்தனை ப்ரொடெஸ்ட் நீங்க நடத்துனீங்க? திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக எத்தனை போராட்டங்கள் நீங்க நடத்துனீங்க? அங்க கள்ளச்சாராயம் குடிச்சு 60 பேருக்கு மேல இறந்தாங்க கள்ளக்குறிச்சியில. யுக்ரைன்ல கூட ஒரு நாளைக்கு 60 பேருக்கு மேலாம் இப்படி இறந்துருக்க மாட்டாங்க. ஒரே நாள்ல 60 பேர் இறக்குறாங்க, 1-2 நாள்ல 60 பேருக்கு மேல இறக்குறாங்க.
அந்த டைம் நீங்க என்ன பண்ணீங்க? என்ன பெருசா நீங்க திமுக எதிர்த்து என்ன பெருசா பண்ணிட்டீங்க? சும்மா அந்த சம்பிரதாயத்துக்கு நீங்க விடுற அறிக்கைகளோ நீங்க பேசுற பேச்சோ கிடையாது. இவ்வளவு பெரிய ஒரு அநியாயம் நடந்திருக்கு. அங்க கவர்மெண்ட் மெக்கானிசமே கிரவுண்ட்ல கொலாப்ஸ் ஆயிருக்கு. கம்ப்ளீட்டா இந்த இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணக்கூடியவங்க அதிக அவங்க ஃபுல் பவரோட அங்க இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் அவங்க கண்ட்ரோல் பண்றாங்க. நீங்க அதுக்கு என்ன பண்ணிட்டீங்க? கஸ்டோடியல் டெத் நீங்க நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. இன்னைக்கு கஸ்டோடியல் டெத் நடந்துட்டு இருக்கு. மீடியா பேச மாட்டேங்குது, அவ்வளவுதான். ஆனா நடந்துட்டு தான் இருக்கு. நீங்க அதை திறந்து அதுக்கு எதிராக என்னத்தை வாயை திறந்துட்டீங்க? நீட் எக்ஸாம்ஸ் நாங்க வந்ததுக்கு அப்புறம் விலக்கு வாங்கிடுவோம் அப்படின்ற மாதிரி பேசுறாரு, வாக்குறுதி கொடுக்குறாங்க. முதல் கையெழுத்து அதுதான்றாங்க. இன்னைக்கு என்ன நடந்திருக்கு?
இன்னும் நான் அந்த மாதிரி பத்து
ஆமா, நீங்க என்ன பண்ணிட்டீங்க? அமைதியா இருக்கீங்க. சோ சொசைட்டில, தமிழ் சொசைட்டில, தமிழ் சமூகத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. நிறைய சிக்கல்கள் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சிக்கல்கள்லாம் நடக்கும்போது கம்யூனிஸ்டுகள் ரொம்ப குவைட்டா இருக்காங்க. ஆனா திமுகவை எதிர்த்து ஒருத்தர் அரசியல் பண்றாரு. அவரு ஒரு இண்டிவிஜுவல், அவருக்கு ஒரு கட்சியும் இருக்கு, பட் சீமான் ஒரு இண்டிவிஜுவல் தான். அவர் திமுகவுக்கு எதிர்த்து அரசியல் பண்ணா கம்யூனிஸ்டுகளுக்கு ஏன் கோவம் வருது? கம்யூனிஸ்டுகள் உடனே ஒரு இண்டிவிஜுவல் பக்கம் திரும்புறாங்க. ஒரு தனி மனிதனுக்கு எதிராக கம்யூனிஸ்டுகள் எல்லாம் திரும்புறாங்க. திரும்பி அவருக்கு எதிராக போராட்டங்கள் நடத்துறாங்க. நீங்க சோசியல் ப்ராப்ளம்ஸ்க்காக எல்லாம் போராட்டம் நடத்தணும். சமூகத்துல 1008 பிரச்சனைகள் இருக்கு. தமிழ்நாட்டுல வாழக்கூடிய 7 கோடி மக்களை பாதிக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கெல்லாம் களத்துல இறங்காம ஒரு தனி மனிதனுக்காக நீங்க களத்துல இறங்குறீங்க. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? மேபி நீங்க எல்லா இஷ்யூஸையும் கையில எடுத்து போராட்டங்கள்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இஷ்யூவை கையில எடுக்கிறீங்கன்னா நான் புரிஞ்சுக்க முடியுது. ஆனா நீங்க மக்கள் பிரச்சனையெல்லாம் பேசாம சீமானுக்கு நீங்க ரோட்டுக்கு வரீங்கன்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்ப நீங்க யாருக்கு வேலை பாக்குறீங்க? இன்னைக்கு இது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய நிறைய கட்சிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா திமுகவை நம்ம விமர்சிச்சோம்னா திமுக காரங்களுக்கு வர கோவத்தை விட இவங்களுக்கு பயங்கரமா கோவம் வருது. இவங்க தான் ஆவேசப்படுறாங்க. வந்து இப்ப பாருங்க, சீமானால யாருக்கு பிரச்சனை அதிகம்? திமுகவுக்கு.
திமுகவுக்கு.
அது இவங்களை ஏன் கோவப்படுத்துது? இவங்க ஏன் களத்துக்கு வராங்க? சரி, லீகலா ஆக்ஷன் எடுத்துட்டு போங்க. அவர் குற்றவாளியா இருந்தாருன்னா தூக்கி ஜெயில போடுங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு என்ன இவ்வளவு கோவம் வருது? இப்ப கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி பார்த்தோம்னா தொடர்ச்சியா பிஜேபியை ஃபேசிஸ்ட் பார்ட்டி ஃபேசிஸ்ட் பார்ட்டின்னு திட்டிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல நான் ஒரு பேட்டி கொடுத்தேன், பாஜக ஒரு ஃபேசிஸ்ட் பார்ட்டி கிடையாது, அது ஒரு மதவாத கட்சின்னு நம்ம சொல்லலாம் அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். அது இன்ஃபேக்ட் அது ஒரு இன்டர்வியூவா கூட கொடுக்கல, வேற விஷயம் பேசும்போது அதையும் அப்படி பேசி கடந்து போனேன். ஒரு சின்ன ஒரு கிளிப்பு தான், 30 நிமிஷத்துக்கு 30 செகண்டுக்கு அதை நான் பேசியிருப்பேன். அதை கரெக்டா பிடிச்சிக்கிட்டாங்க. பிடிச்சிட்டு முக்கியமான இந்த கம்யூனிஸ்டுகள், அப்புறம் இந்த இடதுசாரிகள், திமுக ஆதரவாளர்கள் எல்லாரும் அந்த ஒரு கிளிப்பை மட்டும் எடுத்துக்கிட்டு, இவன் பாரு, இவன் வந்து பிஜேபி பாசிஸ்ட் கட்சி இல்லைன்றான், இவன் ஒரு சங்கின்னு என்ன வந்து போட்டு நிறைய ஷேர்லாம் பண்ணாங்க சோசியல் மீடியால. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி சிபிஐஎம் கட்சி அவங்களோட டிராஃப்ட் ரெசல்யூஷன் ஒன்ன சர்க்குலேட் பண்றாங்க, ஸ்டேட் யூனிட்ஸுக்குலாம் அனுப்புறாங்க. அதுல பாஜக பாசிச கட்சி இல்லைன்னு போட்டிருக்காங்க.
ஸோ நான் பாஜக பாசிச கட்சி இல்லைன்னு சொல்லும்போது என்ன சங்கினானுங்க. இன்னைக்கு சிபிஐஎம் தலைமை என்ன பண்றாங்க, அவங்களோட டிராஃப்ட் ரெசல்யூஷன்ல பாஜக ஒரு பாசிச கட்சி இல்லைன்றாங்க. இப்ப எல்லாம் கப்சுப்னு அமைதியா இருக்காங்க, யாரும் பேசல. இப்ப எனக்கு எதிராக நான் ஒரு இண்டிவிஜுவலுங்க, இது நான் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, நான் ஒரு தனி மனிதன், நான் ஒரு அமைப்பு கிடையாது, நான் ஒரு இயக்கம் கிடையாது. நான் பாஜக பாசிச கட்சி இல்லைன்னு சொன்னப்ப எனக்கு எதிராக இவங்க எல்லாம் திரும்பினாங்க. ஆனா இப்போ ஒரு கட்சி சொல்லுது, சிபிஐஎம்ன்றது ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஒரு ஆர்கனைசேஷன், அவங்க சொல்றாங்க பாஜக ஒரு பாசிச கட்சியே கிடையாதுன்றாங்க அவங்களோட டிராஃப்ட் ரெசல்யூஷன்ல. அப்கோர்ஸ் அது ஃபைனல் ஸ்டாண்ட் இல்ல, டிராஃப்ட் ரெசல்யூஷன் அது எனக்கு புரியுது. பட் இருந்தாலும் அந்த அந்த ஸ்டாண்ட் எடுத்தது யாரு, அந்த கருத்தை பதிவு பண்ணது யாரு? சிபிஎம் கட்சிக்காரங்க தானே. இப்ப எங்க போனீங்க? இப்ப எல்லாம் ஏன் அமைதியா இருக்கீங்க? அதே மாதிரி கோவப்பட வேண்டியதானே, சிபிஎம் ஒரு சங்கி கட்சின்னு சொல்ல வேண்டியதானே. ஸோ நான் எதுக்கு அதை சொல்றேன்னா, இவங்களோட ஃபோக்கஸ் எல்லாமே என்னவா இருக்குன்னா இண்டிவிஜுவல்ஸை குறிவைக்கக்கூடியதா இருக்கு, இஷ்யூஸ் பேஸ்டா இல்லை, ஒரு நேர்மையும் இல்லை. ஒரு நேர்மையா இருந்தா அந்த ஃபேசிசம்லேயே கரெக்டான ஸ்டாண்ட் எடுத்திருப்பாங்கல்ல, அந்த நேர்மையும் இல்லை. அது போக இந்த கம்யூனிஸ்டுகள் பார்த்தோம்னா நீ கரப்டாவும் இருக்காங்க. நமக்கே தெரியும், நீங்க டிஎம்கே கிட்டே டொனேஷன் வாங்கிட்டு காசு வாங்கிட்டு அப்புறம் எங்க நீங்க நேர்மையா இருக்கிறது? அப்புறம் அவங்களுக்காக தான் நீங்க வேலை பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ இப்போ திமுகவுக்கு எங்கேயாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா, யாராலையாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா இவங்க திமுக ஆதரவா களத்துல இறங்குறாங்க. அதை தவிர இன்னைக்கு கம்யூனிஸ்டுகளுக்கு களத்துல ஒன்றும் கிடையாது, ஓட் பேஸும் கிடையாது. இன்னைக்கு அவங்க திமுகவை சார்ந்து இருக்காங்க, அந்த அளவுக்கு பலவீனப்பட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் பெரிய ஒரு வீழ்ச்சி. கம்யூனிசம்லாம் ஒரு காலத்துல கம்யூனிஸ்ட் ஐடியாலஜியும் கம்யூனிஸ்ட் ஐடியாலஜி சொசைட்டில ஏற்படுத்தின தாக்கமும் கம்யூனிஸ்டுகள் இங்க வாழ்ந்த வாழ்க்கையும் அவங்க செஞ்ச தியாகங்களும் அதெல்லாம் எப்பேற்பட்ட விஷயங்கள். விடுதலை படத்துல எல்லாம் காட்டுறாங்க, அவ்வளவு கஷ்டப்பட்டு அங்க களத்துல ஒர்க் பண்ணி தியாகங்கள் பண்ணி விஷயங்கள் பண்ணிருக்காங்க. இங்க நம்ம ஆளுங்க பார்த்தோம்னா முதலாளித்துவ கட்சிகளோட கூட்டணி வைக்கிறது, கூட்டணி வைக்கிறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட டொனேஷனும் வாங்குறது. டொனேஷன் 5-10 ரூபாலாம் கிடையாது, கோடிகள்ல கோடிகளை டொனேஷன் வாங்குறது.
கோடிக்கணக்கில்
இதுதான் இன்னைக்கு நம்ம கம்யூனிஸ்டுகளோட லட்சணம். இவங்களுக்கு இன்னைக்கு சொசைட்டில எல்லா பிரச்சனையுமே தீந்தாச்சு. இப்ப இவர் மட்டும்தான் பிரச்சனை, சீமான் மட்டும்தான் பிரச்சனை. சோ களத்துல இறங்கி சீமானுக்கு எதிராக களத்துல குதிச்சிருக்காங்க. என்ன பிரச்சனை எப்படி இருக்கு பாருங்க நம்ம சொசைட்டி, எவ்வளவு இஷ்யூஸ் இருக்கு, அதெல்லாம் பேசாம இதை பேசிட்டு இருக்காங்க.
சீமான் அவர்கள் அவர் மீது வந்து ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு. நீங்க வந்து ஒரு காலத்துல வந்து காம்ரேடா இருந்தீங்க, தற்போது வந்து முழுக்க முழுக்க கார்பரேட்டா செயல்படுறீங்கன்னு சொல்லிட்டு இதற்கான தெளிவான விளக்கத்தை வந்து அவங்க அளிக்காம சீமான் அவர்களை மட்டும் திருப்பி விமர்சிக்கிறாங்க. வாயால் வதை சொல்லுவார் அந்த மாதிரிலாம் விமர்சனம் வைக்கிறாங்க. சீமான் அந்த கருத்தியலா ஒரு கேள்வி கேட்கும்போது அதற்கு வந்து கருத்தியலா பதிலே அளிக்க முடியாத நிலைமையில இருக்காங்களா கம்யூனிஸ்டுகள்?
அதான் இப்ப நான் சொன்ன விஷயம்தான். ஸோ இப்ப நீங்க இங்க இருக்கக்கூடிய முதலாளித்துவ கட்சிகள்ட்ட இருந்து டொனேஷன்ஸ் வாங்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அப்ப நீங்க கார்பரேட் கட்சியா மாறிட்டீங்கல்ல, கார்பரேட்ஸை சார்ந்துதான் நீங்க இருக்கீங்க. அப்புறம் எங்க உங்களுக்கு ஐடியாலஜி இருக்கு? ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு முதலாளித்துவ கட்சியோட கூட்டணி வைக்கலாமா?
முடியாது,
அது கொள்கை முரண். இப்போ ஒரு தமிழ் தேசிய கட்சி ஒரு திராவிட கட்சியோட கூட்டணி வைக்கலாமா? வைக்க முடியாது, அது கொள்கை முரண் அது.
முடியாது.
ஒரு தமிழ் தேசிய கட்சி இன்னொரு தமிழ் தேசிய கட்சியோட கூட்டணி வைக்கலாம். மேபி அவங்களுக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கலாம். ஆனா ஒரு தமிழ் தேசிய கட்சி இன்னொரு தமிழ் தேசிய கட்சியோட தான் கூட்டணி வைக்க முடியும். இன்னொரு திராவிட கட்சியோட போய் கூட்டணி வச்சு அவன் தமிழ் தேசிய கட்சியாவே இருக்க மாட்டான். ஏன்னா தமிழ் தேசியத்தோட எதிரி யாரு? திராவிடம். அதே மாதிரிதான் கம்யூனிசத்தோட எதிரி யாரு? முதலாளித்துவம். நீங்க முதலாளித்துவத்தோடய போய் கூட்டணி வச்சிருக்கீங்க. அப்ப முதலாளித்துவத்தோட போய் கூட்டணி வைக்கிறீங்கன்னா அதுக்கான காரணம் என்ன? அங்கிருந்து ஏதோ உங்களுக்கு கிடைக்குது, அதனால போய் நீங்க கூட்டணி வைக்கிறீங்க. அது சீட்ஸா இருக்கலாம், டொனேஷன்ஸா இருக்கலாம். டொனேஷன் தான் டீசெண்டா பேசிட்டு இருக்கேன் பேட்டியில நம்ம பேசுறதுனால, அது எதா வேணாலும் இருக்கலாம். ஸோ அதனால நீங்க கூட்டணி வைக்கிறீங்க. ஸோ இப்படி நீங்க இதெல்லாம் வச்சுக்கிட்டு அப்ப நீங்க மக்களை நம்பி இல்லை, தொழிலாளர்கள் நம்பி இல்லை. இன்னைக்கு தொழிலாளர்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குங்க தமிழ்நாட்டுல. இங்க இருக்க கம்யூனிஸ்டுங்களை என்ன பண்ணிட்டாங்க? டிரான்ஸ்போர்ட் ஒர்க்கர்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு சிக்கல்கள்ல இருக்காங்க. அவங்களோட பிரச்சனைகள்லாம் 1008 பிரச்சனைகள் இருக்கு. நீங்க அவங்ககிட்ட கேட்டோம்னா கதறுவாங்க அவங்கெல்லாம்.
ஜாக்டோ ஜியோ
அவங்களோட பிரச்சனைகளை இவங்க எடுத்திருக்காங்களா? இங்க வந்து ஒரு நபர் சீமான் அப்படின்ற ஒரு நபருக்கு எதிராக அவங்க களத்துல இறங்கியிருக்காங்க. சரி, இருந்துட்டு போட்டு அவர் தப்பு பண்ணிட்டு இருந்தாருன்னா தண்டிக்க போறாங்க. நீங்க இஷ்யூஸ் எடுங்க கையில. இப்ப சீமானை நீங்க வீழ்த்தணும்னு நினைச்சீங்கன்னா நான் சொல்றேன், ஸ்ட்ராங்கான இஷ்யூஸ் எடுங்க. நீ தமிழ்நாட்டுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அந்த பிரச்சனைகளை பேசுறதுக்கு ஆட்கள் கிடையாது. அதனாலதான் மக்கள் இன்னைக்கு விரக்தியில நாம் தமிழர் மாதிரியான கட்சிகளை நோக்கி அவங்க போக ஆரம்பிக்கிறாங்க. நீங்க நிஜமாவே நாம் தமிழர் கட்சியை, அந்த கட்சியோட வளர்ச்சியை தடுத்து நிறுத்தணும்னு நினைச்சீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை விட மக்கள் பிரச்சனை நல்லா எடுத்து நீங்க போராடுங்க. அப்படி நீங்க போராடினீங்கன்னா யாரும் அந்த கட்சி கிட்ட போக மாட்டாங்க, அந்த கட்சி வீழ்ந்துரும். நீங்க நல்லா ஸ்ட்ராங் ஆயிருவீங்க. தயவு செய்து அந்த விஷயத்த பண்ணுங்க. ஆனா அதை பண்ணாம திமுகவோட போய் சேர்ந்து நின்னுக்கிட்டு திமுகவுக்கு தோதா பேசிக்கிட்டு அவனுக்கு திமுகவுக்கு யாரெல்லாம் எதிரியோ அவங்களெல்லாம் எதிர்த்து நம்ம பேசுறது, திமுகவுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது தான் கம்யூனிசம்ன்ற கட்சி இருக்கா என்ன, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கா என்ன, கம்யூனிசம்ன்ற சித்தாந்தம் இருக்கா என்ன, திமுகவுக்கு வேலை பார்க்கறது அதெல்லாம் இருக்கா என்ன, அந்த வேலையை தான் அவங்க இன்னைக்கு பார்த்துட்டு இருக்காங்க.
கம்யூனிஸ்டுகள் வந்து செய்யக்கூடிய வேலைகளை வந்து தற்போது நாம் தமிழர் செய்யறாங்க. மக்களிடம் வந்து நல்ல வரவேற்பு பெறாங்க. இதனாலதான் அவங்களுக்கு அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி ஏற்படுது.
நான் வந்து நாம் தமிழர் கட்சி ரொம்ப சிறப்பா செயல்படுறாங்க, எல்லாத்தையும் கையில் எடுத்துட்டாங்கலாம் நான் சொல்ல வரல. ஆனா கம்யூனிஸ்டுகள் செய்யாத விஷயங்கள் நிறைய விஷயங்கள் அவங்க செய்யறாங்க. முக்கியமா இந்த கட்சிகளுக்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி மேல இருக்கக்கூடிய பெரிய சிக்கலை என்னன்னு நான் சொல்றேன். இப்ப தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகளுக்கு மாற்று வேணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. இந்த கட்சிகள்லாம் இருக்காங்க இல்லையா, கம்யூனிஸ்டுகளா இருக்கலாம், விசிகேவா இருக்கலாம், இந்த கட்சிகள்லாம் நாங்களும் மாற்றுன்னு சொல்லி வந்தவங்க தான். தமிழ்நாட்டுல பெரிய சிக்கல்கள்லாம் இருக்கு, நாங்க மாற்று கம்யூனிஸ்ட் மாற்று வேணும்னு சொல்லி வந்தவங்க தான் கம்யூனிஸ்டுகளும் மாற்றுன்னு சொல்லி வந்தவங்க தான். மாற்றுன்னு சொல்லி உள்ள வந்துகிட்டு அவங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு போய் திமுக கூட போய் சேர்ந்துக்கிட்டாங்க, காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க இன்னைக்கு திமுகவோட. ஸோ மக்கள் மத்தியில அவங்களுக்கு அந்த மரியாதை இப்ப கம்மியாகுது. ஸோ இவங்கனால ஒரு காலத்துல திமுகவுக்கு எதிராக அரசியல் பண்ண இவங்கனால இன்னைக்கு திமுகவுக்கு எதிராக நிக்க முடியல, திமுக கிட்ட சரண்டர் ஆயிட்டாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி அந்த விஷயத்த பண்ணல. அவங்க கிட்ட 1000 பிரச்சனை இருக்கலாம், ஆனா அவங்க திராவிட கட்சிகளோட போய் சரண்டர் ஆகல, அந்த தப்பு அவங்க பண்ணல.
ஸோ அப்ப நேச்சுரலா இந்த சின்ன கட்சிகள் இருக்குல்ல, திமுகவோட அதிமுகவோட சேர்ந்து இருக்கக்கூடிய சின்ன கட்சிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நாம் தமிழர் கட்சியை பார்த்தா ஒரு அச்சுறுத்தலா தான் தெரியும். ஏன்னா நம்மளால தனித்து நிக்க முடியல, நம்ம போய் சரண்டர் ஆயிட்டோம், பட் இவன் மட்டும் சரண்டர் ஆகாம தனியா இருக்கானே அப்படின்ற ஒரு வெறுப்பு இருக்கதான் செய்யும்.
ஆனா ஆட்சி அதிகாரம் அவங்க கிட்ட இருக்குல்ல சார்?
ஆட்சி அதிகாரம் இருக்கு, ஆனா மக்கள்கிட்ட செல்வாக்கு இல்லை. சோ அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க, நாம் தமிழர் கட்சியும் நம்மள மாதிரியே சரண்டர் ஆயிட்டாங்கன்னா நம்மளை யாரும் கேட்க மாட்டாங்க. இப்ப ஒரு கம்யூனிஸ்ட் கேட்பான்ல, என்ன நீ கம்யூனிஸ்ட் சொல்லிட்டு போய் ஒரு முதலாளித்துவ கட்சியோட போய் சேர்ந்துக்கிட்ட, ஆனா அவன் தனியா இருக்கான் பாரு, அவன் தன்னை கம்யூனிஸ்ட்லாம் சொல்லிக்கல, ஆனா அவன் எந்த முதலாளித்துவ கட்சியோடையும் சேராம தனியா நின்று அரசியல் பண்ணிட்டு இருக்கான்ல, அந்த கேள்வி கேட்பானா மாட்டானா? ஒரு கம்யூனிஸ்ட் கண்டிப்பா கேட்பான்.
நிச்சயமா
நீ இவ்வளவு பேச்சு பேசுற, கால் மார்க்ஸ்ன்ற, டாஸ் கேபிட்டல்னு சொல்ற, என்னெல்லாமோ பேசுற, ஆனா கடைசியில போய் திமுக கூட தானே போய் அரசியல் பண்ணிட்டு இருக்க. அவன் இதெல்லாம் பேசல, ஆனா தனியா நிக்கிறான் அவன். அப்ப இந்த கேள்வி கண்டிப்பா வரதான் செய்யும். எங்க கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கு உள்ளேயும் வரும், விசிகேக்குள்ளேயும் வரும், மற்ற கட்சிகளுக்குள்ளேயும் வரும். ஸோ அதனால அவங்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு சின்ன ஒரு உறுத்தல் தான் இந்த சிறிய கட்சிகளுக்கு, நிறைய சிறிய கட்சிகளுக்கு, நான் எல்லாரையும் சொல்ல வரல, நிறைய சிறிய கட்சிகளுக்கு ஒரு உறுத்தல் தான். அதனால அவங்க வந்து ஒரு த்ரெட்டா பாக்குறாங்க, ஒரு எதிரியாவும் பாக்குறாங்க.
சீமான் அவர்கள் விமர்சனம் வைப்பது வந்து திமுகவை நோக்கி தான் இருக்கு. ஆனா திமுகவுல இருந்து எந்த ஒரு எதிர்வினையும் வந்து நாம் தமிழர் நோக்கி வராம கூட்டணி கட்சிகள் தான் பாய்ந்து வந்து நாம் தமிழருக்கு எதிரான எதிர்வினைகள் வந்து செயல்படுத்துறாங்க. இது அவர்களா வராங்களா இல்ல திமுக உந்துதல் பேர்ல வராங்களா சார்?
அது நமக்கு தெரியல. இது ஒரு விஷயம் என்னன்னா, திமுகவுக்கு நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து டைரக்டா அரசியல் பண்றதுல நிறைய சங்கடம் இருக்கு.
எதனால சார்?
திமுக வர்சஸ் என்டிகேன்னு அரசியல் மாறிடும். அவங்களுக்கு அந்த மாதிரி அரசியல் மாறுறதுல ஒரு சிக்கல் இருக்கு. நமக்கு சமமா அவங்கள உட்கார வைக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. கொஞ்சம் பேசலாம், அப்பப்ப பேசலாம், பட் தொடர்ச்சியா கண்டினியூஸா பேச முடியாது. இதே இது மற்ற கட்சிகள் பேசினாங்கன்னா அது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். திமுக சார்புடைய அறிவுஜீவிகளோ திமுக கூட இருக்கக்கூடிய சின்ன கட்சிகளோ அவங்க பேசினாங்கன்னா இன்னும் ஈஸியா இருக்கும். பிளஸ் இப்ப திமுக மட்டும் அட்டாக் பண்றாங்கன்னா ஏதோ திமுகவுக்கு மட்டும்தான் என்டிகேவோட பிரச்சனை இருக்கு அப்படின்ற ஒரு தோற்றமும் ஏற்படும். திராவிடர்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றமும் ஏற்படும். இப்ப கம்யூனிஸ்டுகளும் உள்ள வராங்க, மற்ற கட்சிக்காரங்களும் உள்ள வராங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் கூட எல்லாருக்குமே நாம் தமிழர் மேல ஒரு கோபம் இருக்கு அப்படின்ற ஒரு தோற்றத்தையும் ஏற்படுத்தும். ஸோ அதனால அவங்களையும் உள்ள கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு சிக்கலும் என்னன்னா, திமுகவோட பலவீனத்தையும் இன்னைக்கு காட்டுது. திமுகவுக்கு எதிர்வினை ஆற்றுவதற்கு அந்த கெப்பாசிட்டி வேணும்ல, அந்த மாதிரி கேலிபர் இருக்கக்கூடிய தலைவர்களும் கம்மியா இருக்காங்க. இப்ப என்டிகே எதிர்த்து ஒரு கருத்தியல் ரீதியான ஒரு பிரச்சாரம் நடத்தணும், டிவியில, மேடைகள்ல, யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் போய் நல்லா ஸ்ட்ராங்கா பேசுறதுக்கு நிறைய ஆட்கள் வேணும். அதுக்கான ஆட்களும் அவங்க கிட்ட இல்லைன்னு தோணுது. அதுக்கு தேவையான இன்டலெக்சுவல்ஸ், அதுக்கு தேவையான அறிவுஜீவிகள், பேச்சாளர்கள்லாம் இல்லைன்னும் தோணுது. அந்த ஒரு வறட்சியும் இருக்குல்ல அவங்க கிட்ட, வறட்சியும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஸோ அதோட ஒரு வெளிப்பாடு மேபி மற்றவங்க கொஞ்சம் உள்ள இறங்கி அட்டாக் பண்ண வேண்டிய தேவையும் மேபி ஏற்படலாம்.
ஆனால் சார், இப்போ நாம் தமிழர் அந்த கூட்டணி கட்சிகள் வந்து எதிர்வினை ஆற்றும் போது மக்களிடம் வந்து அவர்களுக்கான அந்த மதிப்பும் வந்து குறையுது இல்லை சார்? திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கான மதிப்பும்
அவங்க எதிர்வினை ஆற்றலாம். எப்படி அவங்க எதிர்வினை ஆற்றணும்னா, அவங்க செய்ய வேண்டிய கடமைகளெல்லாம் கரெக்டா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த எதிர்வினையெல்லாம் ஆற்றலாம். நீங்க திமுகவோட கூட்டணி வைக்காம திமுக செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுகளையும் நீங்க சுட்டி காட்டி, ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, திமுக இப்ப அதிகாரத்துல இருக்காங்க. ஸோ நீங்க அதிகாரத்துல இருக்கவங்கள நீங்க கேள்வி கேட்கணும். அந்த வேலையெல்லாம் கரெக்டா கேள்வி கேட்டுட்டு, தொழிலாளருக்கு பிரச்சனை வரும்போது எல்லா பிரச்சனையும் நீங்க கையில எடுத்து ஆதிக்க வர்க்கத்துக்கு எதிராக நீங்க சண்டையை போட்டுட்டு, சாதி ரீதியான ஒடுக்குமுறைகள்லாம் இங்க நடக்கும்போது அதை எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு, நிர்வாக சீர்கேடுகள் இங்க ஏகப்பட்ட விஷயம் இருக்கு, அதை எதிர்த்து நீங்க கேள்வி கேட்டுட்டு, இந்த விஷயங்கள்லாம் நீங்க கரெக்டா செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சீமான் அவர்கள் சில விஷயங்களை தப்பா பேசிட்டார், சில விஷயங்களை தப்பா செஞ்சுட்டார், அவர் ஒரு குற்றவாளி, அது இதெல்லாம் நீங்க பேசுங்க.
நாம் தமிழர்
குற்றவாளின்னு சொல்றது தப்பு, அதை இவங்க முடிவு பண்ணக்கூடாது, அது கோர்ட் முடிவு பண்ணும். ஸோ அந்த விஷயங்களை நீங்க கரெக்டா செஞ்சுட்டு கடைசியில நீங்க அங்க வாங்க. நீங்க ஒண்ணுமே பண்ணாம, நீங்க செய்ய வேண்டிய காரியங்களெல்லாம் செய்யாம ஒரு தனி மனிதனை எதிர்த்து நீங்க இவ்வளவு விஷயம் பண்றீங்கன்னா அப்ப நீங்க எதுக்கு இருக்கீங்க? நீங்க கட்சியை எதுக்கு இருக்கணும்? ஒரு தனி மனிதனை விமர்சிக்கிறதுக்கு ஒரு கட்சி தேவையில்லையே. அதுக்கு நான் ஒரு தனி மனிதனாவே இருந்து விமர்சிக்கலாமே. கேப்ரியல் மாதிரி தனியா ஒருத்தன் போய் டிவி முன்னாடி போய் உட்காந்து திட்டலாமே, அதுக்கு எதுக்கு உங்களுக்கு கட்சி தேவை? கட்சின்றது எதுக்கு? சோசியல் ஆக்ஷனுக்கு, சமூக செயல்பாட்டுக்கு தானே ஒரு கட்சி தேவை. சொசைட்டில நிறைய பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவதற்காக தான் ஒரு பெரிய ஒரு கட்சி தேவை. அந்த கட்சி செய்ய வேண்டிய வேலையை நீங்க செய்யணும். சமூக பிரச்சனைகளை கையில் எடுத்து பேசணும். ஒரு இண்டிவிஜுவல் மேல விமர்சனம் வைக்கிறதுக்கு எதுக்கு ஒரு கட்சி?
சார், இந்த மாதிரி ஒரு விமர்சனம் வைக்கும்போது அந்தந்த கட்சிகளுக்கு வந்து ஒரு தோய்வாக தான் அமையுது. அதை கூட்டணியாக வச்சிருக்கக்கூடிய திமுகவுக்கும் அது காலப்போக்கில் வந்து ஒரு ஆபத்தை தானே சார் முடியும். இவங்களும் வந்து மைனஸ் ஆகிட்டு வராங்க, அது திமுக கூட்டணிக்கும் வந்து ஒரு பாதிப்பை தானே சார் ஏற்படுத்தும்.
அது அவங்க பிரச்சனை. ஓவராலா டெஃபினட்டா நான் பார்த்த அளவுல திராவிட கட்சிகள் பலவீனப்பட்டுட்டு தான் இருக்காங்க தமிழ்நாட்டுல. இன்ஃபேக்ட் இன்னைக்கு திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி தோணுவதற்கான அந்த தோற்றம் இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, எதிர்கட்சி அதிமுக பலவீனமா இருக்காங்க, திமுக கூட்டணி கட்சிகள் பலவீனமா இருக்காங்க, மீடியா பலவீனமா இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் பலவீனமா இருக்கும்போது திமுக பலமா இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் ஏற்படுது. ஸோ அதனால திமுகனால நிறைய நம்பர்ஸ் கொடுக்க முடியுது, நிறைய சீட்ஸ் ஜெயிக்க முடியுது. ஆனா திமுக
ஆனால் வாக்குகள் குறையுது.
வாக்குகள் குறையுது, அது உண்மைதான். வாக்குகள் குறையுது. அதையும் தாண்டி திமுக அப்படின்ற ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குல்ல, அதை நீங்க கூர்ந்து பாத்தீங்கன்னா அந்த அமைப்பு வீக் ஆயிட்டு இருக்கு. அந்த கட்சி கிட்ட இன்னைக்கு நல்ல பேச்சாளர்கள் இல்ல, முன்னாடி மாதிரி தொண்டர் பலம் கிடையாது, தலைமை சரியா இல்லை. ஸோ நிறைய சிக்கல்கள் அந்த கட்சியில இருக்கு. அந்த இன்ஸ்டிடியூஷன் பார்த்தோம்னா பலவீனப்பட்டுக்கிட்டே இருக்கு. அந்த இன்ஸ்டிடியூஷன்ல இன்னைக்கு பணம் இருக்கு, அது போக மற்ற கட்சிகள்லாம் வீக்கா இருக்கு. அதெல்லாம் யூஸ் பண்ணி இன்னைக்கு நம்பர்ஸ் கொடுக்குறாங்க, நிறைய சீட்ஸ் ஜெயிக்கிறாங்க. இது ஒரு போலி பிம்பம் தான். அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி தோணுது.
இது ஆனா ஒரு பெரிய வீழ்ச்சியை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம டைம்னு சொல்ல முடியாது, பட் ஒரு வீழ்ச்சியை நோக்கி தான் போயிட்டு இருக்கு.
இது எவ்வளவு நாளைக்கு சார் எடுப்பதுன்னு நினைக்கிறீங்க?
சொசைட்டி வந்து எப்படி எந்த டைரக்ஷன்ல போகணும்னு நம்ம சொல்ல முடியாது. மாற்றங்கள் எந்த ரூபத்துல வரும்னு சொல்ல முடியாது. இப்போ உலகத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பாருங்க. ஒரு காலத்துல நேட்டோ பயங்கர ஸ்ட்ராங்கா இருந்தது, ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி வரைக்கும் ஸ்ட்ராங்கா இருந்தது. இப்ப பார்த்தோம்னா பின்லாந்தை நேட்டோக்குள்ள கொண்டு வந்தாங்க, ஸ்வீடனை நேட்டோக்குள்ள கொண்டு வந்தாங்க. இப்ப நேட்டோவே இருக்குமா இல்லையான்னு தெரியல. இப்ப ட்ரம்ப் திடீர்னு உள்ள வந்தாரு, கேமே மாறிடுச்சு. நாளைக்கு நேட்டோவே இருக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு நேட்டோவே இருக்குமான்னு நமக்கு தெரியல. நாளைக்கு நேட்டோவை அவர் நேட்டோல இருந்து யூஎஸ் வெளில போனா கூட போயிருவாங்கன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ நம்ம சொசைட்டில மாற்றங்கள் எப்படி வரும்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா இன்னைக்கு ஃபேக்ட் என்னன்னா, திராவிடியன் பார்ட்டிஸ் ரெண்டு பேருமே வீக்கா தான் இருக்காங்க. அதிமுக திமுக ரெண்டு பேருமே வீக்கா தான் இருக்காங்க. அவங்களோட பலவீனம் தான் பாஜக மாதிரியான ஒரு கட்சிகள்லாம் வளர்வதற்கான காரணம், NTK மாதிரியான ஒரு கட்சிகள் வளர்வதற்கான காரணம்.
அது இவங்க இன்வால்வ் ஆன
சோ இன்னைக்கு இவங்க வீக்கா இருக்கனால தான் இந்த கட்சிகள்லாம் வளர்றாங்க.
சார், இவங்க உள்ள வந்ததுனால திராவிடியன்ஸ் அந்த கட்சிகள் வந்து வலு இழக்குதா, இல்லை அவங்க வலு இழக்கிறதுனால இவங்க வளர்றாங்க?
டிஎம்கே மாதிரியான கட்சிகள் வலு இழக்கிறனால NTK மாதிரியான பாஜக மாதிரியான கட்சிகள் வளர்றாங்க. அது போக இவங்க இன்னும் கொஞ்சம் கூட பலவீனப்படுத்துறாங்க. அப்கோர்ஸ் அதுவும் உண்மைதான். இப்போ NTK தொடர்ச்சியா அவங்க திமுக அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, திமுக செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அவங்க எக்ஸ்போஸ் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா அதுவும் பலவீனப்படுத்தும். ஆனா இப்போ அரசியலை பொறுத்தளவுல சிம்பிள்ங்க, ஒரு வேக்யூம் கிரியேட் ஆச்சுன்னா அந்த வெற்றிடத்துல வேற ஒரு அரசியல் சக்தி வரும். ஸோ இப்போ நீங்க பலவீனமாகும் போது ஒரு வேக்யூம் கிரியேட் ஆகுது. நீங்க ஃபர்ஸ்ட் அந்த ஃபுல் இடத்தையும் ஆக்குபை பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படியே ஸ்லோவா கொஞ்சம் கொஞ்சமா உங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் கம்மியாகிட்டே இருக்கு. சில வெற்றிடங்கள் கிரியேட் ஆகுது. அந்த வெற்றிடங்கள்ல புது புது கட்சிகள் வந்து உருவாக ஆரம்பிக்கும்.
திமுக வந்து காலங்காலமா அந்த கட்சிக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. அடுத்த தலைமுறை வரும்போது புதுசா வந்து விரும்பக்கூடியவர்களா வருவாங்க, மாற்று சிந்தனை கொண்டவர்களா வருவாங்க. இல்ல திமுக செய்த தவறுகளை வந்து முழுக்க முழுக்க அறிஞ்சிட்டு வந்திருப்பாங்க. அவங்களும் அந்த புது கட்சிகளை வளர வைக்கிறதுக்கு ஒரு காரணியா அமைவாங்கல்ல.
கண்டிப்பா இப்ப திமுக நேத்து அதிகாரத்துக்கு வரும்போது அன்னைக்கு சொசைட்டில இருந்த தேவைகள் வேற, அன்னைக்கு நம்ம சொசைட்டி எதிர்கொண்ட பிரச்சனைகள் வேற. ஸோ ஆமா, அந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது அப்ப திமுகவோட தேவை இருந்தது.
நேஷனல் பார்ட்டிஸ் இங்க இருந்தாங்க.
திமுக அப்படின்ற ஒரு கட்சி அதிகாரத்துக்கு வருது, பவர்ஃபுல்லா இருக்குது. ஸோ அந்த அன்னைக்கு மக்கள் தேவையை ஓரளவுக்கு அவங்க பூர்த்தி பண்றாங்க. அப்படி இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் இருந்த மக்களுக்கு திமுக மேல நல்ல அபிமானம் இருந்திருக்கும். அந்த 60ஸ்ல 50ஸ்ல இருந்த மக்களுக்கு பெரிய பற்று இருந்திருக்கும். அவங்க அவங்க பசங்களுக்கும் அந்த புரிதலை ஏற்படுத்தியிருப்பாங்க, திமுக நல்ல கட்சி, ஆமா திராவிடம் தான் நமக்கு வேணுன்ற விஷயங்கள்லாம் புகுத்திருப்பாங்க, சொல்லி கொடுத்துருப்பாங்க.
அடுத்த ஒரு 2 தலைமுறைக்கு
மனிதர்கள் அப்படிதானே, நமக்கு பிடிச்ச விஷயத்தை நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுப்போம். அதுக்கப்புறம் டைம் மாறுது, புது புது ஜென்ரேஷன் வராங்க. 80s 90s, இப்போ நம்ம 21st செஞ்சுரியில இருக்கோம் இன்னைக்கு நம்ம.
2K
ஸோ இன்னைக்கு இப்போ 2K கிட்ஸ்லாம் உள்ள வந்தாச்சு, அவங்கெல்லாம் என்ட்ராகி ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க எப்படி பார்ப்பாங்க, நேற்று இருந்த பிரச்சனை இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு புது பிரச்சனைகள்லாம் இருக்கு. இன்ஃபேக்ட் இன்னைக்கு பிரச்சனையே திராவிட கட்சிகள் தான்.
திராவிட கட்சிகள்
நேற்று எப்படி காங்கிரஸ் பார்ட்டி ஒரு பிரச்சனையா இருந்ததோ இன்னைக்கு திராவிட கட்சிகள் பிரச்சனையா இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நீங்க இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் கிட்ட நேத்து அவங்க நல்லது பண்ணாங்க, அதனால அவங்க இன்னைக்கு பண்ணக்கூடிய தவறுகளெல்லாம் கண்டுக்காதீங்கன்னு சொன்னா அவன் கேட்க மாட்டான். அவன் என்ன யோசிப்பான், இன்னைக்கு எனக்கு பிரச்சனை இருக்குடான்னு யோசிப்பான். அவங்க நேத்து பண்ண விஷயம்லாம் இருக்கட்டும், நல்லதுதான், இன்னைக்கு எனக்கு பிரச்சனை இருக்கே, நிறைய பிரச்சனை இருக்கு, அதுல சில பிரச்சனைகள் காரணமே நீங்க தான்ற மாதிரி இருக்கீங்க. ஊழல், குடும்ப அரசியல், அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அப்ப இந்த பிரச்சனைக்கெல்லாம் சொல்யூஷன் தேடணும்ல. அப்ப நான் பழைய நேத்து நல்லது பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை விட்டுட்டு இருக்க முடியாது. அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் வந்து ஸ்லோவா திரும்ப ஆரம்பிக்கிறாங்க. யங்ஸ்டர்ஸை உள்ள கொண்டு வர முடியல திமுகவாலதான். அதனாலதான் இப்ப கமல்ஹாசன் மாதிரி ஆட்கள்லாம் உள்ள வரும்போது யங்ஸ்டர்ஸ் ஓட்ட பிரிச்சுட்டு போயிடுறது.
பிரிச்சுட்டு போனாங்க. நாம் தமிழருக்கும் சிபிஎம்க்கான இடையே நடந்த சண்டைக்கு பின்னும் பல்வேறு விஷயங்கள் வந்து வெளியே வந்தது. திமுக கையில வந்து 15 கோடியும் 10 கோடியும் வாங்கிட்டு சிபிஐயும் சிபிஎம்மும் வந்து கூட்டணி வைத்த விஷயங்கள்லாம் வெளியே வந்திருக்கு. டொபாக்கோ கம்பெனிலேருந்து லட்சக்கணக்கில் வாங்கின அந்த செய்திகள்லாம் வெளியே வந்திருக்கு. கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற கம்யூனிஸ்டுகளாக ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தி உள்ளதுன்னு சொல்லிட்டு விமர்சனம் எழுது சார். இது எப்படி சார் பார்க்குறீங்க?
கம்யூனிஸ்ட் பார்ட்டி இங்க மட்டும் கிடையாது, உலகம் முழுக்க கம்யூனிசம் ஒரு பெரிய ஒரு ஃபெயிலியர் தான். கம்யூனிசம் வென்ற ஒரு இடத்த நீங்க சொல்ல முடியாது. கம்யூனிசம் எங்கெல்லாம் கை வச்சிருக்காங்களோ அங்கெல்லாம் கம்யூனிசம் பெரிய அழிவை தான் ஏற்படுத்தியிருக்காங்க. இங்க வெஸ்ட் பெங்கால் எடுத்துக்கோங்க, 30 இயர்ஸ்க்கு மேல அவங்க கண்டினியூஸா ஆட்சி பண்ணாங்க வெஸ்ட் பெங்கால்ல. வெஸ்ட் பெங்கால்ல இன்னைக்கு நிலைமை என்ன? கம்யூனிஸ்டுகள் கம்ப்ளீட்டா துடைத்து வெளியேறியப்பட்டிருக்காங்க. வெஸ்ட் பெங்கால் ஸ்டேட்டோட நிலைமை என்ன? பொருளாதார ரீதியா அந்த ஸ்டேட் எப்படி இருக்காங்க? ரொம்ப மோசமான நிலையில இருக்காங்க. நீங்க 30 இயர்ஸ் அங்க ஆட்சி பண்ணிருக்கீங்க அந்த ஸ்டேட். அப்ப நீங்க கம்யூனிசம் தான் பெரிய ஒரு சித்தாந்தம், கம்யூனிசம் கையில ஒரு நாடு மாட்டியாச்சுன்னா நாங்க புரட்டி போட்டுருவோம், அங்க இன்இக்வாலிட்டியை கொண்டு வந்துருவோம்லாம் பேசுற நீங்க, சாரி இன்இக்வாலிட்டியை ஒழிச்சிருவோம்லாம் பேசக்கூடிய நீங்க வெஸ்ட் பெங்கால்ல என்ன பண்ணிருக்கீங்க? அங்க அந்த அந்த மாநிலம் எவ்வளவு மோசமா இருக்கு பொருளாதார ரீதியா. உலகம் ஃபுல்லா எடுத்துக்கோங்க, ஸ்டாலின், மாவோ இவங்கெல்லாம் பண்ண விஷயங்கள்லாம் பார்த்தோன்னா இங்க நம்ம ஊர்ல இன்னும் கம்யூனிசம் பத்தின பெரிய புரிதல் கிடையாது மக்களுக்கு. அவங்க ஏதோ கம்யூனிசம்னா ரொம்ப பாசிட்டிவான ஒரு அரசியல் தத்துவம்ன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அது குறிப்பா நம்ம ட்ரெடிஷ்னலா நம்ம ரஷ்யாவோட க்ளோஸா இருந்து பழகிட்டோம். ட்ரெடிஷ்னலா நம்ம ரஷ்யாவோட ரொம்ப க்ளோஸா இருந்த ஒரு நாடு தான் கோல்டு வார் காலகட்டத்துல இருந்து. அதனால ரஷ்யா நமக்கு ஃப்ரெண்டா இருந்திருக்காங்க, நமக்கு நிறைய உதவி இருக்காங்க. கம்யூனிசம் ரொம்ப நல்ல ஒரு சித்தாந்தம் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கம்யூனிசம் என்ன பொறுத்தளவுல ரொம்ப டேஞ்சரஸான ஒரு ஐடியாலஜி, அது ஆபத்தான ஒரு விஷயம் தான். உலகத்துல எங்கெல்லாம் கம்யூனிசம் தலை தூக்கி இருக்கோ அங்கெல்லாம் அழிவு தான் ஏற்பட்டிருக்கு. இப்ப நம்ம இங்க உட்காந்துட்டு பேசலாம், ஜோசப் ஸ்டாலின் பெரிய ஒரு தலைவர் அச்சா புச்சான்னு பேசலாம். நீங்க ரஷ்யால இருந்தீங்கன்னா அது வேற கதை. அங்க லட்சக்கணக்கான மக்கள் ஸ்டாலின் கையில மாட்டி செத்துருக்காங்க, லட்சக்கணக்கான மக்கள் மாவு கையில இருந்து மாட்டி செத்துருக்காங்க. இங்கிருந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு சர்வாதிகாரிகள் எல்லாம் வெளில இருந்து பார்த்தா பிடிக்கும், அவன் பாடுறா எவ்வளவு கெத்தா இருக்கான், செமையா நடக்கிறான்பா, பவர்ஃபுல்லா இருக்கான்பான்னு தோணும். ஆனா சர்வாதிகாரி ஆட்சிக்கு கீழே நம்ம இருந்தோம்னா நமக்கு தெரியும், ஸ்டாலின் எதிர்த்து எவனும் பேசிட முடியாது.
இப்போ இந்த வடகொரியா அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போதைய வடகொரியா
வடகொரியாவும் அதே மாதிரிதான், எதிர்த்து எதுவும் பேசிட முடியாது. அங்க இருக்க மக்களோட வாழ்வாதாரம் எப்படி இருக்கு, சவுத் கொரியா எப்படி வளர்ந்து போச்சு, அங்க நார்த் எப்படி மோசமா இருக்கு. அதே மாதிரி இப்பவும் பாருங்க, ஜெர்மனி எடுத்துக்கோங்க, ஈஸ்ட் ஜெர்மனி இன்னைக்குமே வளர்ச்சி இல்லாம தான் இருக்கு. கம்யூனிஸ்டுகள் கட்டுப்பாட்டுல இருந்த ஜெர்மனி வளர்ச்சி இல்லாம தான் இருக்கு. வெஸ்ட் ஜெர்மனி நல்லா வளர்ந்துருக்கு. ஸோ கம்யூனிஸ்டுகள் கட்டுப்பாட்டுல இருந்த நாடுகள்லாம் பார்த்தோம்னா இன்னைக்கும் பாதிப்புகளை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் ஜஸ்ட் ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். போல்ஷிவிக்ஸ் வந்து அங்க புரட்சி பண்றாங்க, 1917ல புரட்சி பண்றாங்க, போல்ஷிவிக் கட்சிக்காரங்கெல்லாம் பண்றாங்க. அவங்கள ஓல்டு போல்ஷிவிக்ஸும்பாங்க, அவங்க ஓல்டு காட்ஸ்லாம் அவங்கள சொல்லுவாங்க. அந்த போல்ஷிவிக் பார்ட்டியோட பொலிட் பியூரோல இருந்த எல்லா லீடர்ஸையுமே ஸ்டாலின் கொன்னுட்டார். ஸ்டாலினை தவிர மற்ற எல்லா பொலிட் பியூரோ மெம்பர்ஸையும் அவர் கொன்னுட்டார். ஸோ அந்த கட்சிக்குள்ள இருக்கவனுக்கே சேஃப்டி கிடையாது. ஸோ அப்ப இந்த கம்யூனிசம்ன்ற சித்தாந்தம் ஒரு மிருகத்தை தான் உருவாக்கி இருக்கு. இப்ப ஒரு பொலிட் பியூரோ மெம்பர் தப்பு பண்ணிருக்கலாம். போல்ஷிவிக் பார்ட்டி நல்ல பார்ட்டின்னு சொல்றீங்க, அந்த பார்ட்டிக்கு ஒரு தலைமை இருக்கு, அந்த தலைமையில இருந்த டாப் லீடர்ஸ் எல்லாத்தையுமே ஸ்டாலின் எக்ஸிக்யூட் பண்ணிட்டாரு. ஒரு லீடர் ரெண்டு லீடர்னா எனக்கு புரிஞ்சுக்க முடியுது, சரி அவர் தப்பு நீங்க கரெக்ட். ஆனா நீங்க எல்லாவனையுமே நீங்க கொன்னுட்டீங்க, நீங்க மட்டும் தான் கரெக்டான ஆளா? அப்ப இது அப்பட்டமான சர்வாதிகாரம். ஸோ கம்யூனிசம் என்னைக்கும் இந்த மாதிரியான சர்வாதிகாரிகளை தான் உருவாக்கும். ஒரு 2 டேஸ் முன்னாடி ஆனந்த் ஸ்ரீனிவாசன் சார் இன்டர்வியூ பண்ணேன். அதுல ஒரு நல்ல விஷயம் சொன்னாரு. இப்ப மோடி ஆட்சியில இருக்காரு, நான் உயிரோட தான் இருக்கேன். ஆனா இப்ப பிரகாஷ் காரத் ஆட்சியில இருந்தாருன்னா, அவரு பிரைம் மினிஸ்டரா இருந்தாருன்னா நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. ஸோ கம்யூனிஸ்டுகள் கையில ஆட்சி போச்சுன்னா என்ன காம்ரேட்னு சொல்லிட்டு அவன் என்ன கொன்றுவான் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை வந்து அவரு சொன்னார். ஸோ அதனால கம்யூனிசம் ஒரு டேஞ்சரஸான ஒரு பிலாசபி தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள்லாம் கம்யூனிஸ்டுகளெல்லாம் இல்லை, அது ஒண்ணு. அதனால இவங்களை நம்ம இதெல்லாம் கம்பேர் பண்றதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆனா நான் ட்ரெடிஷ்னலா பார்த்த அளவுல கம்யூனிசம் வந்து ஒரு டேஞ்சரஸான ஒரு பிலாசபியா தான் நான் பாக்குறேன். கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரீம் ஐடியாலஜி தான் அது. சில நேரங்கள்ல சொசைட்டில அதுக்கான தேவை ஏற்படும். பட் இருந்தாலும் ஓவரால் நான் எப்பவுமே என்ன பொறுத்தளவுல நான் கம்யூனிசம் ஒரு சந்தேக பார்வையோட தான் பார்ப்பேன்.
பல்வேறு கேள்விகள் தெளிவாக நேரத்தை arasial garudan தான் இருந்தீர்கள்.
நன்றி.
அரசியல் தர்மம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.